அதாவது நம்ம வந்து நல் வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற ஒரு நெறியோடு கடைப்பிடிக்க தொடங்குவோம். இந்த மனம் பார்த்தீங்களா, இந்த மனசுக்கு வந்து நல்லது கெட்டது அதுக்கு அவசியம் இல்லை. அதுக்கு வந்து அது மனம் கஷ்டப்படுறதுக்கு, மன அழுத்தமாகறதுக்கு நல்லதாக கெட்டதாக அது பார்க்காது. நீ கொடுக்குற விஷயங்கள் அழுத்தமாக இருக்கக்கூடாது, ரிலாக்ஸாக இருக்கணும். நான் ஆரோக்கியத்தை கடைப்பிடிக்கிறேன், இன்றைக்கி என்ன சிஸ்டம் என்ன, காலையில் எந்திக்கிறேன், 4 மணிக்கு எந்திக்கிறேன், நாங்கள் தியானம் பண்ணுறேன். இது வந்து என்னுடைய வாழ்க்கையோட இயல்பு, என் வாழ்க்கையோட இயல்பு, அவ்வளோதான். தவிர நான் எவ்வளோ எத்தனை மணி எந்திரிக்கணும் தெரியுமா, நாளை எந்திரிச்சிருவேன், கரெக்டாக தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு அப்படி தோணுது இப்படி தோணுது, இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ தன்னை முன்னிறுத்தி, தன்னை பெருமைப்படுத்தோ முன்னிறுத்தியோ நீங்கள் சொல்ல சொல்ல அது ஒரு அழுத்தமாக இருக்கும். சப்போஸ் சில நேரங்களில் நீங்கள் அந்த யோக வாழ்க்கையிலிருந்து தவறலாம் அல்லது விட்டு போகலாம். வரும்போது 4 பேருக்கு ஐயோ 4 பேருக்கு முன்னாடி சொன்னமே என்னாச்சு இன்றைக்கி இல்லையே, அப்போ நடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நடிச்சு நடிச்சு என்ன ஆகுன்னா கடைசியில் ஏதாவது சின்ன பிரச்சனை வரும் உடம்புல. இந்த உடம்புல பிரச்சனை வராமல் இருக்க முடியாது. வரும்போது இப்படிலாம் யோகம் பண்ணி பண்ணோம், இப்படிலாம் பண்ணோம், இது வந்துருச்சே, 4 பேர் நாங்கள் பார்த்து என்ன நினைப்பான், இது ஒரு அழுத்தம். இப்படி நல்வாழ்க்கை வாழக்கூடிய நீங்கள் கூட என்ன ஆயிருங்க, ஒரு அழுத்தத்தினால் ஆட்படுவோம் சில பேர். அது நோயாக வாரிவே வளர்ந்துகிட்டே இருக்கும். நீங்கள் நோய் வரக்கூடாது, நோய் இருக்கக்கூடாதுங்கிற அளவுக்கு தான் நீங்கள் திங்க் பண்ணியிருக்கீங்க. அப்போ ஆரோக்கிய அளவுக்கு தான் திங்க் பண்ணியிருக்கீங்க. ஆனால் அது ஆனந்தத்துக்குரியதாக திங்க் பண்ணவே இல்லை. ஆனந்தங்கிற எல்லாத்தையும் விடுபட்டு இருக்கதான், கடந்து இருப்பதான், அதையும் ஏற்றுக்கொண்டு அனுபவிக்கிறது தான் ஆனந்தம். ஆனால் அது அப்படி ஏதாவது சின்ன குறை வந்தால் பிடிக்காது, கஷ்டமாயிருங்க. ஏனால் நீங்கள் அந்த விஷயத்து மேலே அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்தி, நல்லா சூப்பராக பண்ணிகிட்டு இருக்கேன், நல்லா ஒழுக்கமாக இருக்கேன், நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கேன், எனக்கு வந்துருச்சே, ஐயோ வந்துருச்சே அப்படிங்கிறது அழுத்தம் வந்துடும். ஐயே எதோ அப்போ அதுவே கஷ்டம் கொடுத்துரும். அப்போ நோய் அது நோய் வளர்க்க தான் செய்யும் திருப்பி திருப்பி. வரட்டும் இருக்கட்டும், நான் செஞ்சிட்டேன், பலன் என் கையில் இல்லை, இறைவன் கையில் இருக்குது, இயற்கை கையில் இருக்குது, நான் பணம் கரெக்டாக பண்ணிட்டேன்ல, முடிஞ்சு போச்சு. இப்போ உனக்கு நோய் வந்துருச்சியா, இவ்வளோ நல்லா பண்ணி உனக்கு நோய் வந்துருச்சா, நம்ம என்ன பண்ண முடியும், நான் செஞ்சு கரெக்டாக செஞ்சுட்டு இருக்கேன், அதான் எனக்கு தெரிஞ்சது, வரதோ வந்துட்டோம், இப்போ என்ன வந்துட்டு போகுது, அதனால் என்ன அப்படிங்கிறது. உடலே இல்லாத உடலே கடந்த நிலையை நம்ம கொஞ்சம் ஞானத்தை புரிஞ்சிட்டோம்னா இதை பற்றி கவலை இல்லை. அப்போ நீ உடம்புங்கிறது இந்த உலகத்தை வாழ்கின்ற ஒரு கருவி மட்டுமே தவிர அந்த கருவிக்கு முக்கியத்துவம் கொடுக்க அவசியம் இல்லை. அப்போ மனம்ங்கிறது எதுக்கு? இந்த உலகத்தை முழுமையாக அனுபவிக்கிறதுக்கு, பூர்ணமாக அனுபவிக்கிறதுக்கு. ஆனால் மனதில் என்ன பண்ணியிருக்கோம், இப்படி இருக்கும் நல்லது, அப்படி இருந்தால் நல்லதான், இதெல்லாம் சிறப்பாக இருக்கேன் நான் பண்ணி இப்படிங்கிற எண்ணம் என்ன ஆயிரும், உங்களை கற்பனைக்குள்ளே கொண்டு போய் காலநிலை மீறி வாழ்க்கை வாழ ஆரம்பிச்சிடும். அதுவே நல்லதே காலநிலை ஆயிரும்.
அப்போ நல்லதும் இல்லை கெட்டதும் இல்லை, இறை ஒன்றுதே உண்மை, இறை எதுவாக இருந்தாலும் இறைவன் தானே அப்படிங்கிற ஒரு ஞான புரிதல் வரும்போது இந்த யோகெல்லாம் ஈஸியாக சித்தியாயிரும், ஆட்டோமேட்டிக்காக வரும். நீங்கள் பயிற்சி முயற்சி பண்ணுற கூட இல்லை, புரிந்து கவனம் இருந்தாலும் போதும், சும்மா இருந்தால் போதுங்கிறாங்களே சில பேர். சும்மா இரு. அப்போ சும்மா இருந்தால் என்ன அர்த்தம்? நல்லதும் இல்லை கெட்டதும் இல்லை, அப்படி பேசாமல் இருந்து சும்மா தான் இருக்க. இப்படி இதுக்கு உதாரணம் அருணகிரிநாதர். அருணகிரிநாதர் என்ன பண்ணார்? மலை மேலே அந்த கோபுரத்துலேருந்து கீழே விழுகிறாரு, முருகன் காப்பாற்றப்படுகிறாரு. என்ன கொடுத்தாரு அவருக்கு? என்ன உபதேசம் கொடுத்தாரு? சும்மா இரு, அவ்வளோதான். வேறு எதுவும் எந்த யோகத்தை சொல்லலையா? அப்போ சும்மா இருக்க பழகிட்டாலே அது உங்களுக்குள் எல்லா யோகங்களும் உங்களுக்கு வரா தொடங்கிறோம், நடக்க தொடங்கிறோம், தானாக மாறும், தானாக நடக்கும். அப்போ இந்த சும்மா இருந்தால் எல்லா யோகமும் உடம்புல தானாக சித்தியாக. அருணகிரிநாதருக்கு எல்லா நோயும் போய் உடம்பு சித்தியாகி அப்படியே பிரகாசம் மாறுறாரு இல்லையா? நம்ம கதைப்படி புராணப்படி. அப்போ சும்மா இருக்க கற்றுக்கிட்டால் போதும். அடிப்படையில் சும்மா இருக்க கற்றுக்குங்க. அது முடியாத பட்சத்துக்கு சில சில வழிமுறைகள் இருக்குது யோகத்தில். இப்போ யோகத்தினால் சும்மா இருக்க போறியா? சும்மா இருந்தால் யோகம் நடக்க போதா? அப்போ சும்மா இருக்கத்தான் நீ முயற்சி பண்ணணும். நீ சும்மா இருந்தால் யோகமாயிரும், இல்லை யோகம் பண்ணால் சும்மா ஆயிடலாம். அப்போ சும்மா இருக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணிட்டு இருக்கணும். ஆமாம், புரியல அவருக்கு புரிஞ்சிருச்சு அருணகிரிநாதருக்கு. உங்களுக்கு யோகத்தை புரியுதா, இல்லை கர்மத்தில் புரியுதா, இல்லை ஞானத்தில் புரியுதா, பக்தியில் புரியுதான்னு இருக்கு இல்லையா? அது அவங்கவுங்களுடைய யோகியதை, அவங்கவுங்களுடைய கெப்பாசிட்டி யோகியதை பொறுத்து இருக்குது. இதை நடைமுறைப்படுத்துங்க, சரியாக வரும். நன்றி நன்றி. வாழ்க வளமுடன். அருமையான கேள்வி. அதாவது அந்த கஷ்டம் உங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த கஷ்டம் உங்களுக்கு மட்டும் இல்லை, வள்ளலாருக்கே அந்த கஷ்டம். கடை விதித்தேன் கொள்வார்க்கு இல்லை இல்லையா? இப்போ அவருக்கே கஷ்டமாயிடுச்சு. அதனால் இது யார் யாருக்கு எது பிராப்தமாக கொடுக்கப்பட்டதோ அது அது அவங்களுக்கு மட்டுமே. சரியா? நீங்கள் சொல்வதெல்லாம் அவங்களுக்கு அல்ல, உங்களை நீங்கள். அதாவது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு கை காட்டி சுட்டி காட்டுறீங்க, ஒரு கை சுட்டி காட்டுறீங்க, இது இப்படி பண்ணு அப்படி சுட்டி காட்டுறீங்க. இந்த மூணு கை என்ன, மூணு கை என்ன, மூணு வேலை என்ன பண்ணுது? நீங்கள் ஒரு ஆளை இப்படி இரு அப்படி சுட்டி காட்டும் போது இந்த மூணு வேலை யாரை சொல்லுது? அப்போ நீ இருக்கியா, நீ அப்போ நீ இருக்கியா, நீ இருக்கியா, நீ இருக்கியா கேட்குது.
அப்ப நீ இருக்கிறதுக்காகத்தான் நீ சொல்லிக்கிற தவிர அவன் மாறதுக்கு இல்லை. நீ நினைவுபடுத்திக் கொள்வதற்காக, உன்னை திருத்திக் கொள்வதற்காக, உன்னை மாற்றிக் கொள்வதற்காக அவர்கள் இப்படி இருக்கக்கூடாது கற்றுக் கொடுக்கிறார்கள். அவளுக்கு உங்களுக்கு கற்றுக் கொடுக்க என்னென்றால் என்னமா இருந்துடாத அப்படி கற்றுக் கொடுக்கின்றார்கள். ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், நீ சொல்வதனால் உன்னை திருத்திக் கொள்கிறாய், அவ்வளோதான். இதோ முடிச்சுக்குங்க, இதுக்கு மேலே யோசிக்காதீங்க, சரிங்களா? அது உங்களுக்கு தான். அது ஒன்று சுய புத்தி வேணும், இல்லை சொல் புத்தி வேணும், இல்லை படுபுத்தி வேணும். சரியா? இந்த மூணு புத்தியில் நீங்கள் சுயமாக இருக்கிறீங்க, சொல் புத்தி உங்கள்கிட்ட இருக்குது. அவங்க படு புத்தி தான் வரணும், பட்டா தான் வருவாங்க. சிலர் பட்டு வரமாட்டாங்க, அது அடிமை வாழ்க்கை, ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் விட்டுருங்க, உங்கள் வழி பார்த்துட்டு போங்க. இதுதான் தீர்வு. இல்லை பொறுமை, இதை நீ கடந்து போயிருங்க, அது அப்படி இருக்கட்டும். அவங்க இருக்க இருக்க உங்களுக்கு பாடம். அவங்க அப்படி இருக்க இருக்க அது உங்களுக்கு தான் பாடம், உங்களுக்கு நன்மை. அது அவங்களுக்கு இறைவன் உங்கள் வழியை கொடுக்குறாரு, அதை ஏற்றுக்கிற மனநிலை இல்லை, மயக்கத்தில் இருக்கிறாங்க. மயக்கத்தில் உள்ளவங்களை போய் நீங்கள் ஒன்றும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, சொல்லுங்கள், அது உங்களுக்காக. அவ்வளோதான், அவ்வளோதான். அது அந்த கேள்வி கூட அப்போ யோசிப்பீங்க நீங்கள், ஆமாம் சொல்கிறது சரிதானே, நம்ம கடைப்பிடிக்கிறோம், நம்ம ஆரோக்கியம் இல்லை, அவன் எது எல்லாமே கடைப்பிடிக்க மாட்டேன், நல்லா தான் இருக்கான். இப்போ தான் கேள்வி இங்கே வந்து, அப்போ அவனுக்கு எனக்கு வித்தியாசம் என்ன, அவனுக்கே நல்லா இருக்கான், நான் என்ன இதாகிட்டேன், அப்போ இது எங்கேருந்து வருது, இது ஆழம் என்ன, ஆரம்பம் என்ன, மூலம் என்ன, இப்படி யோசிக்கும் போது தான் உங்களுடைய இதுக்கு முன்னால் இந்த கர்மம் அப்படி அது ஊழ்வினைங்கிறத நம்ம நம்ப வேண்டியிருக்கு. அந்த ஊழ்வினை நம்ப வேண்டியிருக்கு, நம்ப வேண்டியிருக்கு. அப்போ ஊழ்வினையில் அவனுக்கு என்னென்னா, இதுக்கு முன்னாடி ஏதோ இடத்துல இவன் ஒழுங்காக வாழ்ந்திருக்கான், கடைப்பிடிச்சிருக்கிறான், இப்போ நல்ல உடம்பு கொடுத்துருக்கு, ஆனால் அது புரிஞ்சிக்கல. ஒரு விஷயம், நம்ம எங்கேயோ தப்பு தப்பாக பிறந்துட்டு இன்னைக்கு அன்னைக்கு அடிபட்டு அன்னைக்கு புரிஞ்சு அந்த வாழ்க்கை வாழ முடியல, இந்த ஜென்மத்தை நமக்கு கொடுத்துருக்கு. ஆனால் வாழ்ந்தாலும் போன ஜென்மத்தோடைய தவறு இன்னைக்கு தொடருது. அப்போ அது கழிக்கத்தான் வந்திருக்கோம். அப்போ கழியட்டும் கழியட்டும், அப்போ கழியுது. அவங்க அடுத்த கர்மத்தை வளர்த்துக்கிறாங்க, அது வளரட்டும், நம்ம கழியட்டும், இறைவன் செயல், அவ்வளோதான். அதுக்கு மேலே சிந்திக்கக்கூடாது.
பல மகானுடைய கருத்துக்களை கேட்டுப்போம், படிச்சிருக்கிறோம். சரியா? அது உங்களுடைய புரிதலுக்கு போய் அது உங்கள்கிட்ட நிறைய கொடுக்குற வரைக்கும் நீங்கள் சில கேள்வியோட விசாரணையோடு இருந்துட்டு வாங்க. அப்புறம் ஒரு கேள்வி வரும், பட்டு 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 அது ஆட்டோமேட்டிக்காக தெளிய வச்சிரும். அதான் இறைவனுடைய கருணை. ம் நன்றி ஐயா. நீங்கள் இப்படி யோசிக்க வேண்டாம். நீங்கள் இந்த உலகத்துக்கு வந்துட்டீங்க இல்லையா? இந்த உலகத்தில் வந்து ஒரு திரைப்படத்தை ஓடிட்டுருக்கு இல்லையா? ஒரு திரைப்படம் இருந்தால் அதில் வந்து எல்லாம் நல்லவனாக போட்ட படம் ஓடுமா? உங்களுக்கே நான் ஒரு 100 கோடி கொடுக்கேன், ஐயா நீங்கள் ஒரு திரைப்படம் எடுங்க அப்படின்னு சொன்னால், நம்ம திரைப்படத்தில் நீங்கள் எல்லாம் கதாநாயகனா போடுவீங்களா, வில்லன் சேர்த்து போடுவீங்களா? ஐயா ஒரு ஒரு அதாவது நான் ஏன் இந்த உலகத்தை வந்து நீங்கள் இவ்வளோ யோசிக்க வேண்டிய அவசியம் சொல்ல வரேன். ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒரு நீங்கள் படம் பண்ண நினைக்கிறீங்க. இப்போ யார் ஒரு மகானை பற்றியே நீங்கள் படம் எடுக்கிறீங்க வச்சுக்கோங்க. அந்த மகானை சொல்லக்கூடிய விஷயத்துக்கு ஒரு வில்லன் இருப்பான்ல, தப்பு பண்ணவன் இருப்பான்ல, தப்பு பண்ணக்கூடியவன் அறியாமல் இருப்பான்ல. அப்போ தான் கதை நல்லாயிருக்கும், அப்போ தான் படம் நல்லாயிருக்கும் இல்லையா? எல்லாம் நல்லவனாக இருந்தால் படம் நல்லா இருக்குமா? அப்போ நீங்கள் நடிகனாகவும் இருக்கிறீங்க, ஆடியன்ஸாகவும் நடிகனாகவும் இருக்கிறீங்க, பார்வையாளர் இருக்கிறீங்க, டைரக்டராக இருக்கிறீங்க, இந்த மூணாக இருக்கிறீங்க நீங்கள். அந்த மூணு சேர்த்து அப்போ மூணு சேர்த்து அணுவிக்குத்தான் வந்திருக்கிறீங்க. அந்த உலகத்தை மாய உலகம், இதை பேர் மாய, இதான் மாய உலகம். அப்போ இந்த மாய உலகத்தில் நீங்கள் கருவூலத்தில் இருங்க. கருங்கிற யாருன்னா உண்மை புரிந்தவர்கள். நீங்கள் உண்மை புரிந்தவர்கள், உண்மை புரியாதவருடைய விளையாட்டை ரசிக்க தான் வந்திருக்கிறீங்க. அதை குற்றம் குறை சொல்ல வராதீங்க. இந்த குற்றம் குறை ஏன் சொல்லக்கூடாதுன்னா, அங்கேயும் இறைவனுடைய இயக்கம் இருக்கின்றது, இறை இயக்கம் இருக்கின்றது, அங்கே அவருக்குள்ளேயும் இறை இயக்கம் இருக்கின்றது. அப்போ இல்லை அது வேண்டாங்க. நான் அப்பா சொன்னதான், அப்போ இதுக்கு முன்னாடி சொன்ன அதே பதில் தான். சரி.
ஐயா, ஒரு குழந்த ஒரு செல்லு பார்த்துட்ருக்கு. ஒரு குழந்தை ஆர்வமாக செல்லு பார்த்துட்ருக்கு. நீங்கள் எவ்வளோ பேசினாலும் எவ்வளோ கத்துனாலும் அது காது கேட்குதா? அப்போ அந்த செல்லு மேலே உள்ள எப்படி ஒரு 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 ஆர்வமும் அது ஈடுபாடும் அதை புலன்களை மறைத்து விடுவது போல் நீங்கள் இறைவனோடு இயக்கத்தில் இருந்தீங்கன்னா எதுவும் உங்களை ஒட்டாது. சரியா? உதாரணத்துக்கு திரைப்படத்தில் திரையில் படம் ஓடுது, திரையில் தான் படம் தெரியுது இல்லையா? அந்த திரை மேலே படம் காட்சி ஒட்டுதா சொல்லுங்கள்? அந்த திரையில் அந்த திரைக்குடைய படக்காட்சிகள் ஒட்டுதா? அதே மாதிரி நீங்கள் திரையா இருங்க, அதுவாட்டு இயங்கிட்டு இருக்கட்டும், அது படம். நீங்கள் திரை, நீங்கள் திரையாக இருந்தால் ஏன் ஒட்ட போகுது? அப்போ நீங்கள் அது மேலே அதை நீங்கள் ஏதோ மாற்றணும் சரி பண்ண நினைக்கிறீங்க, அது வேண்டாம். நீங்கள் சரியாக இருக்கீங்களா? உங்களை பார்த்து அப்போ உங்களை பார்த்து திருந்தட்டும், எல்லோரும் விட்டுருங்க.